Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டிஃபன் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? மணி இங்கே 9 மணி ஆக போகுது. இப்போ தான் நான் செஞ்சிட்ருக்கேன். டிஃபனை ரெடி பண்ணலான்னு பார்த்தேன். டிஃபன் எதுவும் செய்கிற ஐடியா இல்லை இப்போது. அதனால் தம்பிக்கு மட்டும் மில்க் ஷேக் போட்டு கொடுத்துட்டேன். அவன் இப்போது குடிச்சிட்டு உள்ளே படிச்சிட்ருக்கான். பரீட்சை மத்தியானம். இன்றைக்கி குழம்பு எதுவும் வைக்கிற ஐடியா இல்லை. அதனால் சும்மா அப்படியே தக்காளி சாதம் மாதிரி தாளிச்சிடலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், எனக்கு வந்து ஜூஸுக்காக போட்டு வச்சுருக்கேன். ஜூஸ் போடணும். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போது பாதாம் பிசினெல்லாம் ஊற வச்சு அவனுக்கு கொடுத்தாச்சு ஜூஸில் போட்டு. பாருங்கள், வெந்தய தண்ணியும் நான் குடிச்சிட்டேன். சப்பாத்தி மாவு கொஞ்சமாக இருக்குது, அது வேணும்னா ஒரு 2 சுட்டுக்கலாம். தக்காளி சாதத்துக்கு குக்கும்பரும் வெங்காயமும் போட்டு வெங்காய பச்சடி மாதிரி, குக்கும்பர் பச்சடி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இப்போ நான் இதை எப்படி பண்ண போகிறேன்னா, மிளகாத்தூள் பச்சை மிளகாலாம் போட போகிறதில்ல. பாருங்கள், தேங்காய் பால் எடுத்துக்குவேன். ஒரு மூடி தேங்காய் பால். இந்த பாருங்கள், காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நான் வந்து ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி செய்வேன், அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? பாருங்கள், தக்காளி சாதத்துக்கு தேங்காய் இது காஞ்ச மிளகாவும் தக்காளியை மட்டும் அரைச்சிக்கணும். அரைச்சி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகாவும் மிளகாத்தூளெல்லாம் எதுவும் போட போகிறதில்ல. இந்த காஞ்ச மிளகாவோட காரம் மட்டும்தான். இருங்க, இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரிசியும் ஊற வச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் அதில் போட போகிறேன். பாருங்கள், புதினாவும் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கேன். அங்கே வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதை தாளிக்க போகிறோம். இருங்க, இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம தக்காளி சாதம் தாளிச்சிடலாம். இருங்க. இப்போ நம்ம இந்த பக்கம் என்ன பண்ண போகிறோன்னா, ப்ரெட்டு வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சிடலாம். ஏன்னா அந்த எண்ணெயை எடுத்து நம்ம ஊற்றி தாளிச்சிடலாம். இல்லைன்னா இந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும். அதனால் எண்ணெய் ஊற்றி ஒரு 4 ப்ரெட்டு இதை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி பொரித்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் அதில் போட்டு கலக்க போகிறோம் சாதத்தில். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க, இதை ஃப்ரை பண்ணிக்கிறேன் நான். போதும் எண்ணெய். பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு இதை ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து நம்ம போட்டோம்னா, போட்டு கலக்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஊற்றியாச்சு, அது காஞ்சிருச்சு. பாருங்கள், எப்பயும் போல் பிரியாணி எல்லாம் ஏலக்காய், சோம்பு, எப்பயுமே போடுற கறி மசாலா தான் போட்டுட்டு இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் கொஞ்சம் வணங்கட்டும். உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம், கல் உப்பு. வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ புதினாவும் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாம்.
ஒரு சின்ன உருளைக்கிழங்கு மட்டும் 2 அறுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு வதங்கிடுச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூனோட இன்னும் கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. வேறு எந்த மசாலுமே நம்ம போட போகிறதில்ல. தனியா தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா எதுவுமே கிடையாது. பாருங்க, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளியும் காஞ்ச மிளகாவும் அதை எடுத்து ஊற்றிடணும். இந்த காஞ்ச மிளகாவோட காரம் மட்டும்தான் இதுக்கு, நம்ம மிளகாத்தூள் எதுவும் போடலை, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். எங்கே சொல்கிறீங்க? சொல்லவும் மாட்டேன்றீங்க, ஒன்றும் கமெண்ட் போட மாட்டேறீங்க, லைக் பண்ண மாட்டேறீங்க. இப்போ இதில் வந்து நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன், 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ மிச்சம் 2 கிளாஸ் தண்ணிக்கு பாருங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கொதி வந்தோடனே ரெண்டுத்தையும் நம்ம ஊற்றி தம் போட்டுற வேண்டியது தான். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடிக்கடி செய்வீங்க இந்த வீட்டில், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உப்பு இருக்கா பார்த்துக்கோங்க. உப்பெல்லாம் சரியாக போச்சு. ஒரு 5 நிமிஷம் பாருங்கள், கொதிச்சிருச்சு. இதை எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். அரிசியும் தண்ணியும் போட்டு வச்சோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். இதே தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதையும் கொஞ்சம் அவ்வளோதான். மூடி போட்டு வச்சுட்டு ஒரே விசிலில் ஆஃப் பண்ணிவிடுங்க. 2-3 விசில் விடாதீங்க, ஒரே விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா எடுத்து கலக்குனீங்கன்னா சும்மா சூப்பராக பொல பொலன்னு தக்காளி சாதம்னு சொல்லலாம், இதை எப்படி வேணால் சொல்லலாம். திருப்பி சொல்கிறேன், நான் எந்த மசாலுமே போடலை, வெறும் தேங்காய் பால் காஞ்ச மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். மூடி போட்டுடலாம். இப்போ இருங்க, மூடி போட்டாச்சு. ஒரே ஒரு விசிலில் மட்டும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா எடுத்து கலக்குனிங்கன்னா சூப்பராக வரும். இருங்க, விசில் வரட்டும். பாருங்கள், ஒரே ஒரு விசில் தான் விட்ருக்கேன், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரெட்டையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ இதை கலந்துடலாம். இருங்க, பாருங்கள், நல்லா கலந்துட்டோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லா பொல பொலன்னு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? ப்ரெட்டு நம்ம ஃப்ரை பண்ணி போட்டிருக்கோம். இது இன்னும் கொஞ்ச நேரம் போனால் சாஃப்ட் ஆகிடும் ப்ரெட்டு. சாப்பிட்றதுக்கு நல்லா இந்த மட்டன் பீஸ் மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
எனக்கே பார்க்கும்போது உடனே சாப்பிட்ணுன்னு தோணுது. ஆனால் உடனே நான் சாப்பிட முடியாது, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து குக்கும்பரும் ஆனியனும் போட்ட ரைத்தா. எப்படி காம்பினேஷன் சூப்பராக இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லியிருக்கேன். எந்த மசாலும் போட கிடையாது, சிம்பிளாக செய்யலாம். வெறும் காஞ்ச மிளகாவோட காரம் மட்டும்தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.